ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு தசை குரு புத்தி நடக்கும் காலங்களில் நல்லா செக் பண்ணி பாருங்க. பேங்க்ல இருந்து வலுக்கட்டாயமாக கூட்டு பணம் தரம்பாங்க. கடன் அதுக்கு முன்னால் நீங்கள் போய் கேட்பீங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க. அந்த குரு தசை குரு புத்தி நடக்கும் காலங்களில் வந்து பேங்க்ல இருந்து கடன் வாங்கிக்கிங்க, அதை வாங்கிக்கிங்க, உங்களுக்கு அப்படி தர்றோம் இப்படி தர்றோம், வட்டி கம்மி இப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் வந்து தங்கம் நகை சார்ந்த விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்களே வாண்டடாக கொண்டு போய் ஏதோ ஒரு தேவைக்காக, குழந்தைகள் தேவைக்கு, உங்கள் தேவை, ஏதோ ஒரு தேவைக்காக கொண்டு போய் பேங்க்லேயோ அல்லது ஃபைனான்ஸ்லேயோ கொண்டு அடகு வைக்கிற சூழல் கண்டிப்பாக உருவாகும். குரு தசை குரு புத்தி உள்ளே வந்த உடனே அவர் இதைத்தான் செய்வார். ஏன்னா குரு பகவான் ஆளுமையாக இருக்கிற இடம் ஒன்று பூஜை அறை, இறைவன் சன்னிதானம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா bank, bank locker, finance, finance சம்பந்தப்பட்ட இடங்கள். அந்த இடங்கள்ல தான் குரு பகவான் ஆதிக்கம் அதிகமாக அப்படியே பரவலாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம வீடுகளில் வந்து குரு தசை ஒரு ந ஒரு நண்பருக்கு நடக்கும்போது என்னாகும், குரு பகவான் நம்மளை நேரா அங்கே தான் இருப்பார். ஏன்டா அங்கே வாடா, அங்கே தான் நான் உட்காந்துருக்கிறேன், அங்கே உட்காந்தா தான் உனக்கு சுகமாக இருக்கும், அங்கே வாஞ்சொல்லி வலுக்கட்டாயமாக நம்ம மனசை அங்கேயே தான் இருப்பார். அப்போ ஒன்று நம்ம கோயிலை நோக்கி ஓடிட்டு இருப்போம், அது சிறப்பு யோகம். ஆனால் ஃபைனான்ஸ் ரூமை நோக்கியும் ஒரு பேங்க் நோக்கியும் போகிறது யோகமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்கள் கையில் இருக்கிறத கொண்டு போய் அடகு வைக்க போகிறது வந்து என்ன பெரிய யோகமா? அது யோகம் கிடையாதுல்ல. இப்படித்தான் குரு பகவான் உங்களுக்கு செயல்படுவார். அப்போ இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு யோக நிலையில இருந்தாலே இதே பிரச்சனை தான். யோக நிலையில இருந்தால் அங்கே கூப்பிட்டு கொண்டு போய் ஒரு கடனை தலைக்கு மேலே ஏற்றி வச்சு ஒரு தொழில் செய்ய வச்சு அதில் கொஞ்சம் கடனாக்கி அப்புறம் கொடுத்து இப்படி கொண்டு போவார். பாதக நிலையிலேயோ ஆறு எட்டு தொடர்புலையோ மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்து செஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணும், சொல்ல வேண்டியதே இல்லை, அப்படியே கொண்டு போய் அங்கே லாக் பண்ணிடுவார். அப்போ இது போல அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, வாழ்வியலா நீங்க எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி செஞ்சுட்டு வரும்போது இந்த குரு தசை உங்களுக்கு வந்து பெரிதளவு தாக்கத்தை கொடுக்காமல் அப்படியே ஈஸியாக கடத்தி கூட்டு போகும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்றேன். இது பன்னிரெண்டு ராசியில பிறந்த அனைத்து அன்பர்களுக்கும் பொருந்தும். என் ராசியில வந்து குரு இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னா கணக்கு எடுக்க வேண்டாம். குரு தசை நடக்குதா இந்த பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதே சமயத்துல குரு என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து தொடர்ச்சியா நம்ம செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் மனம் இறங்கி கடவுள் அருளால் குரு அருளால் உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுப்பார். என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, குருன்னா யானை, சரிங்களா? யானை பாகன் கையில வைக்கிறதுக்கு ஒரு அங்குசம் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. குருவால் வரும் தோஷம், குருவால் வரும் நெருக்கடி கண்டிப்பாக குறையும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யானை வந்து எந்த ஒரு மனிதனுக்கும் கட்டுப்படாது அங்குசத்தை தவிர.
அங்குசத்தை வச்சு யானையை வந்து கையில வந்து அந்த யானையை வழிநடத்துற யார் நடத்துறா? யானை பாகன். யானை பாகன் கையில ஒரு அங்குசத்தை வாங்கி கொடுத்துட்டு அந்த யானைக்கு உணவு கொடுத்துட்டு அந்த யானை பாகனுக்கு துணிமணி, மஞ்சள் சம்பந்தப்பட்ட வேஷ்டி துண்டு இந்த மாதிரி எடுத்து கொடுத்து அவருக்கு ஒரு உணவு சார்ந்த விஷயங்களை ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு நீங்க வந்துகிட்டே இருங்க. வருஷம் ஒரு தடவை செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் பதிமூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்து குரு பயிற்சியாக மாறிக்கொண்டே ஒவ்வொரு ராசியா மாறிட்டே வருவாரு. குரு தசை அப்படிங்கிறது பதினாறு வருஷம், சரிங்களா? அப்போ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அதை தொடர்ச்சியா செய்யும் போது என்ன ஆகுன்னா, ஒவ்வொரு வருஷத்திலையும் வரக்கூடிய பிரச்சனைகள், ஒவ்வொரு வருஷத்திலையும் வரக்கூடிய நெருக்கடிகள், பிரச்சனைகள், என்ன கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்படியே அந்த அடியோடு அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து தாக்கத்தை குறைப்பார். இது ஒரு பரிகாரம். இது வந்து யானை பாகன் நாங்கள் எங்கே போய் தேடுறது? அது எல்லா கோயில்கள்லையும் யானை இருக்குது. யானை இருக்கிற இடங்கள்ல யானை பாகன் கண்டிப்பாக இருப்பார். அவர் கையில கொண்டு போய் ஒரு அங்குசம் வாங்கி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. கோயில் யானைகளுக்கு இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னா உடனே இறை வழிபாடு, அந்த அந்த இறை எந்த கோவிலில் நீங்கள் போய் அந்த யானைக்கு அந்த பாகனுக்கு அந்த உணவு கொடுத்துட்டு யானை பாகன் கையில வந்து அங்கே அங்குசம் கொடுக்குறீங்களோ அதே கோவிலில் அந்த இறைவனுக்கு ஒரு அபிஷேகம் ஆராதனைகள் சிறப்பாக பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு குருவால் வரும் தோஷம் கண்டிப்பாக பெரிதளவு தாக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதுமலை காடு, இந்த மாதிரி காடுகளில் வந்து யானைக்கு வந்து முகாம் நடத்துகிறாங்கல்ல, மருத்துவ முகாம் இந்த மாதிரி நடத்துகிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடங்களுக்கு அந்த மாதிரி நேரங்களில் உங்களால் போக முடியுமா? செக் பண்ணி பார்த்துக்குங்க. போக முடியும் என்றால் அந்த யானையை பராமரிக்கிற அன்பர்களுக்கு, யானைக்கு வந்து டாக்டராக இருந்து செயல்படுறாங்களா இவங்களுக்கும் சரி, மாத்திரை மருந்து அந்த யானைகளுக்கு வந்து என்ன என்ன மாத்திரை மருந்து வந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு உண்டான மெடிசனுக்கு உண்டான காசு பணம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கொடுத்துட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து யோகமாக வேலை செய்யும். ஏன்னா ஒட்டுமொத்த யானையும் அந்த முதுமலை காட்டில் வந்து அந்த பராமரிப்பு கொண்டு விடுறாங்கல்ல, யானைக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாள் ஐம்பது நாள் கொண்டு விடுறாங்கல்ல, இந்த நேரங்களில் ஒட்டுமொத்த யானையும் அங்கே வரும். ஒட்டுமொத்த குரு பகவான் அங்கே தான் இருப்பார். அங்கே வந்து மருத்துவ முகாம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடத்துவாங்க. யானை குளிப்பாட்டுறது, யானைக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்தால் என்ன செய்யுது அப்படின்னு பார்ப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் அந்த யானைக்கு நீங்கள் ரெடி பண்ணும்போது, குரு என்று சொல்லக்கூடிய யானைக்கு நீங்கள் ரெடி பண்ணும்போது அந்த குரு பகவானே உங்களை வாழ்த்துவார். சரிங்களா? இது ரெண்டாவது பரிகாரமாக எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படிங்கிறது பொதுவாகவே மரம், மரம் சார்ந்த விஷயங்கள், உயிருள்ள ஜீவன் எல்லாமே குரு தான். அதில் மரங்கள் அப்படிங்கிறது குரு. அப்போ நம்ம வீட்டு தேவைக்காகவோ அல்லது வீட்டு தேவைக்குன்னு எடுத்துக்கோங்களா, வீட்டு தேவைக்கு வந்து ஜன்னல் சம்பந்தப்பட்ட கதவு சம்பந்தப்பட்ட இடங்கள் செய்கிறாங்களா, தச்சு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அன்பர்கள் எங்கே வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. அந்த இடத்துக்கு கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வாங்க. ஏன் நாங்கள் அங்கே ஏன்ப்பா போகணும், எனக்கு நாங்கள் குரு தசை தானே, அங்கே அங்கே போகணும் அப்படின்னாச்சுன்னா, அங்கே தாங்க குரு என்று சொல்லக்கூடிய மரம் குண்டக்க மண்டக்க நெளிஞ்சு எப்படி இருந்தாலும் சரி, ஓட்டையாக இருந்தாலும் சரி, வெடிச்சு இருந்தாலும் சரி, கிழிஞ்சு இருந்தாலும் சரி, தேய் தேயின்னு தேய்ச்சி அதை வந்து பாலிஷ் போட்டு அந்த குருவை வந்து சமமாக சரியாக பயன்படுத்துகிற இடம் அங்கே தான் பயன்படுத்துவாங்க. ஆயுதங்களை வச்சு அறத்தை வச்சு ரம்பத்தை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அதை வந்து குரு என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தை எப்படி எப்படியோ இருந்த மரத்தை வந்து குருவை ஒழுங்காக கொண்டு வர இடம் அந்த இடம் தான். அங்கே போயிட்டு வந்து அந்த வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒருவேளை உணவு, ஏன்னா உணவு வாங்கி கொடுக்கணும். உணவும் ஒரு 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 நேரம் ஒரு ஒரு உணவு, ஒரு பாட்டில் தண்ணி, மிகப்பெரிய பரிகாரம். ஏன்னா அந்த குருவை நேர்படுத்துறதே அவர் தான், சரிங்களா? நம்ம இல்லை, நம்மளும் குரு தான், அவரும் குரு தான், அந்த மரமும் குரு தான். நீங்கள் உணவு குருன்னு சொல்லக்கூடிய ஜீவன் ஒரு ஜீவ ஆதாரம், ஜீவனை உருவாக்குறதுக்காக ஜீவ ஆதாரம் சொல்ல சாப்பாடு, அதை நீங்கள் வாங்கி கொடுத்து ஒரு ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஒரு மாசத்துல ரெண்டு தடவை நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச அளவு மேலக்கிழமை தோறும் செஞ்சு பாருங்க, மிகப்பெரிய யோகமாக அந்த குரு பகவான் வேலை செய்வார். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து தச்சு வேலை சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு உண்டான அமைப்பு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரத்தை வந்து வெட்டி, அதாவது காஞ்சி போன மரமாக இருந்தாலும் சரி, நல்ல மரம் மரமாக இருந்தாலும் சரி, தென்னை மரம், எல்லா மரங்களும் தான் வந்து மரம் ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்துட்டுனா தோப்புக்குள்ள அந்த மரத்தை வச்சு தென்னை மரத்தை ஒன்றும் பண்ண முடியாது, வெட்டி அதை வந்து வியாபாரத்துக்கு கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி மரங்கள் மரங்களை முழுசாக வாங்கி அதை கட் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பலகை பலகையாக அறுத்து போடுவாங்க மரத்தை. மிஷினில் வச்சு பெரிய மரம் மில், இதுக்கு பேர் வந்து மரம் அறுவை மில் இருக்குல்ல, அந்த மில்லுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து தென்னை மரம், அந்த மரம், இந்த மரம், எந்த மரமாக இருந்தாலும் சரி, குரு என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய அந்த மரங்களை அது எந்த நிலையில வந்தாலும் சரி மிஷினை போட்டு துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டி போட்டு இது இந்த கட்டைக்கு ஆகும், இது இந்த மரத்துக்கு ஆகும், இது வந்து ஜன்னல் நிலவுக்கு ஆகும், தனித்தனியாக பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த இடங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்ப்பா அங்கே ஏன்ப்பா நாங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா குருங்கிற மரம் காஞ்சி போன மரமாக இருந்தாலும் சரி, பச்சை மரமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, அந்த மரம் வந்து எப்படி இருந்தாலும் சரி, அந்த மரத்தை இன்னொரு ஆகாதுன்னு போ வேண்டான்னு வெட்டி விட்ட இந்த மரத்தை இன்னொரு தேவைக்காக ஜன்னல் கட்டையாகவோ வீட்டு நிலவாசல் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கோ இல்லை பூஜை அறைக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அதை வெட்டி ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இடங்கள்லையும் குரு பகவான் ஆதிக்கம் இருக்கும். சரி, குரு பகவான் ஆதிக்கம் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் அங்கே போகிறோம் கரெக்டு. அங்கே ஏன் நாங்கள் போனோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானே பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருக்கும் பொழுது, குரு பகவானே ஆறு எட்டு பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும் பொழுது, குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்துக்கு மட்டுமல்ல காலதேவ கணக்குப்படி அவரை பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதியாகவே வருகிறார். அப்போ குரு எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக குருதசை வரும்போது பிரச்சனை வரும். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, சரிங்களா? உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு கோவில் வந்து இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது ஒரு கோவில் உருவாகியிருக்கு. அந்த கோவிலுக்கு வந்து இப்போ குருதசை நடக்குன்னா பூஜைகள் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக பூஜைகள் இருந்தாலும் அங்கேயே அந்த கோவிலுக்கும் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இந்த பூமியில மண்ணை மிதிச்ச அனைத்து அன்பர்களுக்கும் கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இது விதி. அப்போ குரு உங்க ஜாதகத்துல வந்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னாலே அங்கே கண்டிப்பா ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏதோ ஒரு விதத்துல உள்ள வருவாரு. சரி, இல்ல முழுமையான யோகாதிபதியா இருக்கிறாரு, எனக்கு ஆறு எட்டு தொடர்பு எப்படியுமே இல்லை, அவர் கரெக்டா துல்லியமா இருக்கிறாருன்னு நீங்க சொன்னால் கூட கோட்சாரத்துல அவர் மாறி வர்றாருல, அந்த ஒரு வருஷமாவது அவர் எங்க பக்கம் தப்பு தப்பா உட்காந்துருவாரு, அப்பவும் பிரச்சனை.
அப்போ குருதசை நடக்குதுன்னா இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகும்போது தான் குரு, ஏன்னா அந்த மரத்தை அறுக்கும்போது மரத்தூள்கள் பறக்கும், சரிங்களா? குருனா மரம், மரம் தூள், ஆறு எட்டு சம்மந்தப்படும் மரத்தூள். அந்த அதை நேர்படுத்தி பாதகம் மாரகம் அப்படிங்கிறது நெளிஞ்சி இருக்கிறத நேர்படுத்தி அறுத்து ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த இடங்கள்ல தாங்க குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் எந்த நிலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு சாதகமாக இயங்குவார். போயிட்டு சும்மா மட்டும் போயிட்டு வரக்கூடாது. போனால் அங்கே வேலை செய்கிறாங்கல்ல, அந்த குருவை ரெடி பண்ணுறாங்கல்ல, அந்த வேலை செய்கிற அன்பர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தை எடுத்து மிஷினில் வச்சு மிஷினை போட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அறுக்கிறாங்கல்ல, அந்த அன்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வகைகள், பணம், பொருளாதார உதவிகள் என்ன வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் குழந்தை வந்து படிப்புக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில குழந்தைகளுக்கு உடல் சரியில்லாமல் இருக்கலாம். சில நேரம் அவங்களுக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். சில நேரம் வீட்டில் அரிசி பருப்பு இல்லாமல் பசி பட்டினியமாக இருக்கலாம். இப்படி எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறாங்களோ, நீங்கள் போகணும் அந்த இடத்துக்கு போன உடனே ஒரு சில நபரை பார்த்த உடனே இவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும்ப்பா, ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்குள்ள உருவாகும். அந்த குரு உருவாக்குவார். அவனை பார்த்து அவருக்கு எதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு உருவாக்குவார். அந்த நபரை கூப்பிட்டு உனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கப்பா, நான் பூர்த்தி பண்ணுறேனப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பூர்த்தி பண்ணி அந்த ஜீவனை நீங்கள் வாழ வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள்ள இருந்த உணர்த்த விஷயம் இதுதான். ஏன்னா ஒரு என்ன வீடியோ பேசணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். எந்த வீடியோ பேசணும்னு தெரியல. சரி பார்க்கலாம், குருவை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சே பேசுவோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சடனாக இந்த இடத்துல நான் இருந்து யோசிக்கிற இந்த நேரம் கிடைச்ச விஷயம், நான் யோசிச்சது யானை பாகனுக்கு அங்குசத்தை கொடுங்க, இதுதான் கரெக்டு அப்படிங்கிறதான் யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்த விஷயம் எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான், சரிங்களா? இது நான் யோசிக்காம நான் யோசிக்காம பேசுகிற விஷயங்கள் இது, சரிங்களா? இங்கே இருந்து இந்த பூஜை அறையில இருந்து நான் யோசிக்காம நான் பேச பேச வந்த விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். சரி, இறை வழிபாடு அப்படிங்கிறதுல என்ன எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் வழிபாடு சிறப்பு. அது விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே பரிபூர்ணமாக எடுக்கிற விஷயங்கள் சிறப்பு. அதுலேயும் பர்டிகுலராக செக் பண்ணி பாருங்க, குருதசை நடக்கிறவங்களுக்கு வந்து குரு இந்த விநாயகரை செக் பண்ணி பாருங்க, நல்லா தெரியும். விநாயகரை வந்து வெறும் உடம்போடு இருக்கும் செக் பண்ணி பாருங்க. அடி வயிற்றுல பாம்பு கட்டியிருப்பாரு, துண்டு மாதிரி பாம்பை கட்டியிருப்பாரு. அந்த பாம்பை கட்டியிருக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த பாம்புக்கு இடையில ஒரு அங்குசத்தை சொல்லி வச்சிருப்பாரு. அப்படி ஒரு அப்படி விநாயகர் சிலைலாம் இருக்கு, நான் பார்த்துருக்கிறேன். நானே ஒரு நாலஞ்சு விநாயகர் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி விநாயகராக இருந்தால் வழிபாடு முறைக்கு கெட்டியா பிடிச்சிக்கிங்க. குருதசை முடியும் வரை அவர் உங்களுக்கு கை கொடுப்பார். ஏன்னா அவர் தான் யானை. அந்த யானையை வந்து அடக்க, குருவே யானை, விநாயகரும் யானை. யானையாக இருந்தாலும் அங்குசம் கையில இருக்கு பார்த்தீங்களா, அந்த அங்குசத்துக்கு மட்டும்தான் அந்த யானை வந்து கட்டுப்படும். அப்போ விநாயகர் கோவில் வழிபாடு செய்றீங்க, அந்த விநாயகர் வயிற்றுல வந்து அங்குசத்தை உள்ள வச்சு பாம்பு வச்சு இருக்கு இடு இடுப்பை கட்டிருக்கிறாரான்னு பாருங்க, இருக்கிறாரா? அந்த விநாயகரை நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் போய் பார்த்து ஒரு மஞ்சள் நீ மஞ்சள் கொண்டு மஞ்சள் நீரில் அபிஷேகம் பண்ணுவது, இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. சரி, அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, நடு காட்டில தான் கோவில் இருக்குது, என்ன பண்ணலாம்னு நினைச்சீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த விநாயகர் முன்னால் வந்து ஒரு நூறு நூறு கிராம் மஞ்சள் பொடியை வந்து அவர் முன்னால் கொட்டி வச்சுட்டு வாங்க. சரிங்களா? காட்டுக்குள்ள இருக்கிற கோவிலுக்கு, ஊருக்குள்ளே இருக்கிற கோவில், அரச மரம் ஆலமரத்தில் இருக்கிற கோவிலாக இருக்குது, எல்லாருமே தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு குடம் தண்ணி கொண்டு போய் அந்த ஒரு குடம் தண்ணிக்குள்ளே மஞ்சள் பொடியை உள்ள தட்டி கலக்கி அப்படியே அந்த விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு, இன்னொரு வாரம் போகும்போது திருமஞ்சன பொடி என்று சொல்லக்கூடிய திருமஞ்சன பொடி என்று சொல்லக்கூடிய பொடி வாங்கிட்டு போய் அதை அந்த தண்ணியில் கலக்கி அடுத்த வாரம் ஊற்றி ஊற்றி வழிபாடு செய்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாரம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சந்தன பவுடரு, அந்த சந்தன வில்லை ஒரு கால் கிலோ வாங்கி அதை கல அதை தண்ணியில் கரைச்சி அதை ஒரு குடம் கொண்டு அபிஷேகம் பண்ணுவது. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் குரு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை மாற்றி மாற்றி நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது என்ன ஆகுன்னா, குருவால் வரும் தோஷத்தை அந்த இறைவன், அந்த விநாயகன் கண்டிப்பாக தோஷத்திலிருந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அடியேன் இதுவும் இப்போதைக்கு உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிவுமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.